Talks Tamil Tech மக்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, V I அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Vodafone Idea நிறுவனம் தன்னுடைய ஃபைவ் ஜி சேவையை தொடங்கி இருக்காங்க. ஃபைவ் ஜி சேவை எங்கெல்லாம் கிடைக்குது, அடுத்து Vodafone Ideaல இரவு பன்னிரெண்டு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை இலவசமா ஃபோர் ஜி டேட்டாவை கொடுக்கறாங்க. இந்த பிளான் எப்படி ஆக்டிவேட் பண்றது அப்படிங்கறத பத்தி எல்லாம் தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா மறக்காம Talks Tamil Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க. V I யூசர்களுக்கு சமீபத்திய நல்ல செய்தி என்ன அப்படின்னா, குறிப்பிட்ட இந்திய நகரங்கள்ல ஃபைவ் ஜி சேவைகளுக்கான சோதனைகளை நிறுவனம் தொடங்கி இருக்கு. நாட்டின் முன்னணி டெலிகாம் நிறுவனங்களான Jio மற்றும் Airtel ஆகியவை தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு அன்லிமிடெட் ஃபைவ் ஜி பிளான்களை வழங்க துவங்கி பல மாதங்களாகிவிட்ட நிலையில இந்த பட்டியலில் நுழைய தற்போது Vodafone Idea நிறுவனம் முக்கிய நடவடிக்கையை எடுத்துட்டு வர்றாங்க. இந்த ஆண்டு தொடக்கத்துல இருந்து Mumbai யில ஃபைவ் ஜி சேவையை தொடங்கின Vodafone Idea நிறுவனம் தற்போது இந்தியாவில் உள்ள மற்ற முக்கிய நகரங்களிலும் ஃபைவ் ஜி சோதனையை தொடங்கிட்டு வர்றாங்க. Mumbai யில ஃபைவ் ஜி சோதனை வெற்றி பெற்ற நிலையில இனி Delhi, புனே, Chennai, ஜலந்தர், ஜெய்ப்பூர், அகமதாபாத், Kolkata, Hyderabad, லக்னோ, ஆக்ரா போன்ற நகரங்களிலும் five G high speed data சோதனையை Vodafone Idea நிறுவனம் தொடங்கி இருக்காங்க. இது V I யூசர்களுக்கு ஒரு நல்ல செய்தி அப்படின்னே சொல்லலாம். அடுத்து Vodafone Ideaல இரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து அடுத்த நாள் மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் இலவச டேட்டா பிளான் எப்படி போடுறது, வார நாட்கள்ல யூஸ் பண்ணாத டேட்டாவை வீக்கெண்ட்ல அதாவது சனி ஞாயிறுல எப்படி யூஸ் பண்றது, அதற்கான பிளான்களை பத்தி பார்க்கலாம். Jio, Airtel நிறுவனங்கள் மட்டும் இல்லாம B S N L நிறுவனத்தின் வாடிக்கையாளர்கள் கூட மூக்கில விரல் வைக்கும்படி அடிமட்ட விலை கொண்ட ப்ரீபெய்டு திட்டத்துல பன்னிரண்டு மணி நேரத்திற்கு மேலாக அன்லிமிட்டெட் டேட்டா மட்டும் இல்லாம வாய்ஸ் கால்கள், எஸ் எம் எஸ் மற்றும் தினசரி டேட்டாவை Vodafone Idea நிறுவனம் கொடுக்கறாங்க. இந்த புதிய Vodafone Idea முன்னூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் ப்ரீபெய்டு திட்டத்துல முழு விவரங்கள் என்ன அப்படிங்கறது இப்ப பாருங்க. Vodafone Idea நிறுவனம் அன்லிமிட்டெட் நைட் டேட்டா சலுகையை பிரத்யேகமா கொடுக்குது. இந்த சலுகை முன்பு நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் காலையில் ஆறு மணி வரைக்கும் மட்டுமே கிடைச்சது. ஆனா இத மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் Vodafone Idea அதிகரிச்சிருக்காங்க. ஆகவே பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு, அதாவது பாதி நாள் இலவச டேட்டாவை Vodafone Idea கொடுக்கறாங்க. இரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து காலை ஆறு மணி வரைக்கும் கொடுக்கப்படுகிற திட்டம் ஹீரோ திட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவே இரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் கொடுக்கப்படக்கூடிய திட்டம் சூப்பர் ஹீரோ திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இரண்டு திட்டங்களை உங்களுக்கு எந்த திட்டம் பிடிச்சிருக்கோ அதை நீங்க ரீசார்ஜ் பண்ணிக்கலாம்.
சொல்லப்போனா நைட் டேட்டா மட்டும் இல்லாம தினசரி data, weekend data roll over மற்றும் டேட்டா டிலைட் சலுகையும் இந்த திட்டத்துல கிடைக்குது. Vodafone Idea வோட முன்னூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் திட்ட விவரங்களை தெளிவா பார்க்கலாம். இந்த ப்ரீபெய்டு திட்டத்தை ரீசார்ஜ் செய்யும் கஸ்டமர்களுக்கு டூ ஜிபி டேட்டா தினசரி கொடுக்கப்படும். இந்த தினசரி டூ ஜிபி டேட்டாவை மதியம் பன்னிரெண்டு மணியில இருந்து நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதற்கு பிறகு இரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து அடுத்த நாள் மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் இலவச டேட்டா சலுகை கொடுக்கப்படும். இந்த திட்டத்திற்கு போஸ்ட் டேட்டாவும் கிடைக்குது. இது மட்டும் இல்லாம அன்லிமிட்டெட் லோக்கல் மற்றும் எஸ்டிடி அழைப்புகள், தினசரி நூறு எஸ்எம்எஸ்கள் போன்ற சலுகைகளும் இருபத்தி எட்டு நாட்களுக்கு இந்த திட்டத்துல கொடுக்கறாங்க. இதே மாதிரி மூன்றாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா இதே திட்டத்தை முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள், அதாவது ஒரு வருடத்திற்கு பெற முடியும். இதுவே நம்ம Jio, Airtel மற்றும் BSNL நெட்வொர்க்ல இதே மூன்றாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு வருட பிளான் கொடுக்கறாங்க. ஆனா இந்த மாதிரி பாதி நாள், அதாவது இரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஃப்ரீ ஃபோர் ஜி டேட்டா கிடைக்காது. இதே மாதிரி ஹீரோ மற்றும் சூப்பர் ஹீரோ பிளான்ல Vodafone Idea ல நிறைய பேக் கொடுக்கறாங்க. உங்களுக்கு எந்த பேக் சரியா இருக்குமோ அதை பார்த்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. Vodafone Idea நிறுவனத்தோட ஃபைவ் ஜி சேவை தொடக்கம் மற்றும் ஃப்ரீ ஃபோர் ஜி டேட்டா திட்டங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து TamilNadu மற்றும் புதுச்சேரி முழுமைக்கும் Tata Play D T H new connection பன்னிரண்டு மாதம் Tamil தலைவா ஹெச்டி பேக் இலவசத்துடன் மூன்றாயிரம் ரூபாய்க்கு நியூ கனெக்ஷன் ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர்ல நீங்க Tata Play D T H new connection book பண்ணணும் அப்படின்னா உங்களோட name, full address with pincode, mobile number மற்றும் ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பரை ஸ்கிரீன்ல தெரிகிற டாடா பிளே டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விட்டுருங்க. இந்த பேக்ல என்னென்ன சேனல்கள் வரும் மற்றும் ஆஃபர் டீடைல் எல்லாமே உங்களுக்கு டீலர்ஸ் வாட்ஸ்அப்லயே அனுப்பி விட்டுருவாங்க. நீங்க புக் பண்ண நாள்ல இருந்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ள உங்க வீட்டுக்கு டெக்னீஷியன் வந்து டிஷ் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்க வீட்டுக்கு டெக்னீஷியன் வந்த உடனே ஸ்கிரீன்ல தெரிகிற டாடா பிளே டீலர்ஸோட நம்பருக்கு நீங்க மூன்றாயிரம் ரூபாய் பணத்தை அனுப்புனா போதும். நீங்க already Tata Play D T H use பண்றீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஆறு மாதம் Tamil தலைவா ஹெச்டி பேக் ஆஃபர்ல ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு இந்த பேக் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற டாடா பிளே டீலர்ஸோட நம்பருக்கு டாடா பிளே ரீசார்ஜ் அப்படின்னு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. டீலர்ஸ் உங்களுக்கு விவரங்களை அனுப்பி ரீசார்ஜ் பண்ணி விட்டுருவாங்க.
இதே மாதிரி Airtel D T H ஆறு மாதம் மற்றும் பன்னிரெண்டு மாதம் ரீசார்ஜ் ஆஃபர்கள் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர்ல நீங்க Airtel D T H recharge பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற Airtel D T H டீலர்ஸோட நம்பருக்கு Airtel ரீசார்ஜ் அப்படின்னு மெசேஜ் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட ஐடி, மொபைல் நம்பர் மற்றும் பெயரை அவங்களுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு Airtel D T H recharge பண்ணி விட்டுருவாங்க. நீங்க இதற்கான அமௌண்ட்டை அவங்களோட ஜிபே அல்லது போன்பே நம்பருக்கு அனுப்பி விட்டுறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல டெக், டெலிகாம் சம்பந்தமான வீடியோக்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம Talks Tamil Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்கங்க.